நான் உங்கள் BKK life designs with BKK. இன்று ஒரு அழகான செய்தியோடு உங்களை மீண்டும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். என்னுடைய சேனல் பெயர் Life Designs with BKK. கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பிடிச்சா லைக் பண்ணுங்கள், முடிஞ்சால் ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய நம்பர் 9444413717. மாலை 6 முதல் 8 மணி வரை நீங்கள் என்னிடம் பேசலாம். பல விஷயங்கள் நம்ம பேசி பேசிய வாழ்க்கையை ஓட்டியிருக்கோம். நேற்று ஒரு தாய் சொன்னா, என் மகன் என்னிடம் பேசுவதில்லை, என் மகள் இன்னும் என்னிடம் பேச. இது 2 பேர் பேசினது என்கிட்ட கேட்க ரொம்ப வருத்தமாக இருந்தது. உலகத்திலேயே ரொம்ப முக்கியமான மனுஷி தாய் தான். 10 மாதம் வயிற்றுல கருவை சுமந்து வாழ்நாள் முழுக்க உன்னை நெஞ்சில் சுமக்கிற ஒரே ஆள் அவள் மாத்திரம்தான். புரிஞ்சுதா? என்ன சொல்லியிருக்குன்னா, நான் இந்த பர்வீன் சுல்தான் அவங்க பேச்சை ரொம்ப கேட்டுட்டு இருப்பேன். அவங்க சொல்கிறாங்க ஒரு இடத்துல, பொறுமையில் சிறந்த பூமி உண்டு, பூமியை விஞ்சும் தாய்மனம் உண்டு, கோவில் ஒன்று குடும்பத்தில் ஒன்று, கருணையும் தாயும் கடவுளும் ஒன்று. அம்மான்றது அவ்வளோ முக்கியமானது நம்ம வாழ்க்கையில். நாம் ஏன் இதை உணராமல் விட்டுட்டோம்? ஏன் இதை இன்னும் மதிக்க? ஓகே, ஒன்று அவங்க சொல்கிறது சில விஷயம் பிடிக்காது, ஓகே பொறுமையாக இருந்துக்கோ. ஏன் உன் ஆர்ப்பாட்டம் உன்னை வளர்த்து ஆளாக்கி இன்னைக்கு யாரோ ஒரு பெரிய ஆளாக இருக்கியோ, ஐடியில் வேலை செய்கிறியோ, வேறு ஏதாவது விஷயங்கள் பண்ணுறியோ, உன்னுடைய ஒவ்வொரு விஷயத்துக்கும் சீராட்டி பாராட்டி வளர்த்த அந்த தாயிடம் உனக்கு என்ன கோபம்? இது எந்த பையன் என்ன விஷயம் நான் சொல்ல விரும்பலை. யாராக இருந்தாலும் நீ எப்போ அம்மா அப்பாவை மதிக்காமல் இருக்கியோ அப்போவே நீ அவுட்டு. நீ என்ன செஞ்சாலும் உருப்படாது. நிஜமாக சொல்கிறேன். ஏன்னா அந்த 2 பேர் மாதிரி உன்னை வாழ்த்துபவர்களும் வணங்குபவர்களும் யாருமே கிடையாது. முடியாது, யாராலும் முடியாது. கடவுள் கூட யோசனை பண்ணி கருணை காட்டுவார். அம்மா அப்படியே அப்படியே நீ தப்பு செஞ்சாலும் என் குழந்தை செஞ்சிருக்க மாட்டான் அப்படின்னு அவங்க அம்மா சொல்லுவாங்களே ஒழிய, என் பையன் செஞ்சான் அது அப்படி இது இப்படின்னு சொல்லவே மாட்டேன். என் பையன் செஞ்சுட்டானா அப்படி செய்ய மாட்டானே அப்படின்னு தான் தோணும். நீ தப்பே செய்தாலும் நீ கெட்டவனே ஆனாலும் அவள் உன் தாய் உன் மீது அபரிமிதமான அன்பை வைத்திருக்கிறாள். தயவு செய்து பேசிவிடுங்கள். என்ன கேட்குறாங்க? பேசதானே கேட்குறாங்க, பேசிவிடுங்க. பண ஆற்றலை பற்றி நாம் அடிக்கடி பேசிக்கொண்டே இருக்கிறோம். இப்போதும் இன்றைக்கும் ஒரு பண ஆற்றல் பற்றி தான் நான் பேசிகிட்டு இருக்கேன். பணம் என்பது சாதாரணமாக ஒரு இடத்திலே நிற்காது, அது நதி போல ஓடிக்கொண்டிருக்கும். ஒரு இடத்துல நின்றுச்சுன்னா, கென் ஹோண்டா என்ற ஜப்பானிய ஜப்பானியர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, அது ஸ்டாக்னேட் ஆகிடும், அப்படியே நின்றுட்டு அழுக்காயிடும். அதை வந்து செலவழிக்கணும், கொடுக்கணும், திரும்ப சென்று வா என்று சொல்ல வேண்டும். திரும்பி முதல்ல சொல்கிறேன், பணத்தை நீங்கள் கையில் வச்சிருக்கும் போது நன்றி என்னிடம் வந்ததற்கு அப்படின்னு சொல்லுங்கள். எடுத்து கொடுக்க மறக்காமல் இதை சொல்லுங்கள். ரொம்ப நன்றி இத்தனை நாள் இருந்ததுக்கு மனசுக்குள்ளே சொல்லிக்கோங்கன்னா, வெளி உலகம் தெரியும்படி சொன்னால் உன்னை பைத்தியம் சொல்லிடுவாங்க. அது கொடுக்கும்போது நீங்கள் சென்று வா, சென்று திரும்பி வா, என் வாழ்வில் பணம் தொடர்ந்து கிடைத்து கொண்டே இருக்கிறது, அதை ஆக்கப்பூர்வமாகவும் நியாயமாகவும் தர்மத்திற்காகவும் செலவழிக்கிறேன். அது திரும்ப என்னிடம் வந்திருக்கு, அற்புதமான முறையில் வந்து கொண்டிருக்கிறது. என்னிடம் உள்ள செல்வத்திற்காகவும் என் மன நிறைவிற்காக தந்த இந்த செல்வத்திற்காகவும் நான் எப்பொழுதும் நன்றி கடன் பட்டுள்ளேன். இதுதான் நீ நினைக்க வேண்டியது. இந்த பணத்தை கொடுக்கும்போது சந்தோஷமாக கொடுங்க. ஏன்னா பணம் போனோம் ஒரு இடமா நின்னா அதுக்கு வந்து அதோட அழகே மாறி போயிடும். நமக்கு என்ன ஆகிடும்னா, எவ்வளோ பணம் இருக்குது, எவ்வளோ பணம் இருக்குன்ற ஒரு அபரிமிதமான திமிர் நம்மளை பிடித்துக்கொள்ளும். ஸோ இதுதான் லைஃபோட இந்த பணத்தோட தத்துவம். இன்னொன்று, பணத்தை மரியாதையாக நடத்தணும். என்ன பண்ணுறது? காசு வந்து அப்படி சுருட்டி போடுறது, பேப்பரை சுருட்டி போடுறது, பில்லை சுருட்டி போடுறது, எல்லாத்தையும் அப்படி கிடையாது. பர்ஸில் வச்சாலும் இதில் வச்சாலும் நீட்டாக 2 ரப்பர் பேண்ட் எடுத்து 500, 200, 100, 50, 20, 10ன்னு வரிசைப்படி அடுக்கி ரப்பர் பேண்ட் போட்டு வச்சுக்கணும். சில்லறைக்கு ஒரு சின்ன பர்ஸ் வச்சு அந்த சில்லறையெல்லாம் போட்டுட்டு வரணும். பணத்துக்கு அதை தொடும்போதே நன்றி சொல்ல வேண்டும், அதை செலவழிக்கும் போது நன்றி சொல்ல வேண்டும், பெறும்போது நன்றி சொல்ல வேண்டும். நீ எப்படி பணத்தை ட்ரீட் பண்ணுறியோ அந்த அளவுக்கு தான் பணம் உன்னை நோக்கி திரும்பி வரும். அதே போல தான் எந்த விஷயம் நீ செய்வதாக இருந்தாலும் பணம் இல்லாமல் இந்த உலகத்தில் வேறு வழியே கிடையாது. எல்லாரும் சொல்லுவாங்க, இந்த அம்மா வந்து இந்த வயசுக்கு இவ்வளோ பேசுகிறாங்களே அப்படின்னு. பணத்தை பற்றி நான் பணம் இல்லாமல் கஷ்டப்பட்டிருக்கேன். பணம் இல்லாட்டி என்ன பைசாக்கு யாரும் மதிக்க மாட்டாங்க. எனக்கும் தெரியும், உங்களுக்கும் தெரியும். பணத்தை பாதுகாத்து வைத்துக் கொள்ளுங்கள், அதே நேரத்தில் பாதுகாப்புடன் அனுப்பி வையுங்கள், திரும்ப வந்துவிடும். புரிந்ததா? பணத்தை மாத்திரம் கவனமாக வைத்துக் கொள்ளுங்கள். அதுக்கு உரிய இடத்துல வச்சு சோம்பேறித்தனமே படாதீங்க. இது முடிஞ்சுதா வேலை, எக்ஸ்ட்ரா கேஷ் இருக்கா பீரோவில், அது ஒரு இடமா அடுக்கி, அந்த அடுக்கி வைக்கிறது கூட எப்படி அடுக்கி வைக்கணும்னா 500, 200, 100, 20, 10 இவ்வளோதான் இருக்குது இப்போதைக்கு. இந்த 20 ரூபா கூட நான் நோட்டு கூட எனக்கு கிடைக்க மாட்டேன். கோயில் போனால் சில்லறை கேட்டேன் பேங்க்கில் இல்லைன்னு சொல்லிட்டேன். அந்த மரியாதையோட எப்பெல்லாம் நீங்கள் மரியாதையோட நடந்துக்கிறீங்களோ அப்பெல்லாம் உங்களுக்கு அதை உங்களை நோக்கி அதுவும் உங்களுக்கு மரியாதை செலுத்தும். எந்த விதத்தில் உங்களிடம் வந்து தன்னை நாம் என்ன பண்ணுறோம், நம்மளை ஒருத்தர் மரியாதையாக நடத்துகிறாங்க, அன்பாக நடத்துகிறாங்க அப்படின்னா அங்கே கட்டேக்கு போவோம் இல்லையா, அதே மாதிரி தான் பணமும். கண்டிப்பாக நீங்கள் சென்று விடுவீர்கள், அதை வென்று விடுவீர்கள். சாரி, உங்களிடம் அது வந்துவிடும். புரிஞ்சுதா? இதுதான் பணத்தோட தாத்பரியம். யாருமே வந்து இல்லாமை பற்றி பேசக்கூடாது. என்னன்னா லேக், பணம் கிடைக்குமா, என்கிட்ட இல்லைப்பா, என்னால் முடியாதுப்பா, எனக்கெல்லாம் முடியுமா, வாங்க முடியுமா அப்படிலாம் சொல்லவே சொல்லாது. என்னை யாரோ கேட்டாங்க, காமெண்ட்டில் தான் போட்டிருந்தாங்க, நீங்கள் உங்கள் பணக்காரங்க. பணக்காரன்றது ஒரு நாளில் வந்ததே கிடையாது. 60 வருஷத்து உழைப்பு, 60 வருஷத்து தூக்கமின்மை. என்னென்னா என்னுடைய பாஷை சொன்னால் ரத்தம், வியர்வை, பட்ட அடி, விழுந்து எழுந்தது, எல்லாமே எல்லாமே இருக்கும். என் வாழ்க்கையில் இருக்குது, உங்கள் வாழ்க்கையில் இருக்காம. எப்பவும் விழுந்துருவோம். நானா என்ன தெரியுமா, விழுந்தா நான் ஏன் விழுந்தேன், விழுவேன் என்று நினைத்தாயான்னு சொல்லி டக்குன்னு எழுந்துருவேன். எழுந்துக்கோ, விழுந்தாலும் எழுந்துக்கோ, உடனடியாக எழுந்து. விழுந்தது நீ தான் வரவேற்றாய். ஏன்னா உன்னுடைய சப்கான்ஷியஸ் மைண்டில் நீ சொல்லிட்ட, ஓ இது இப்படி ஆகிப்போச்சுன்னா நான் கீழே விழுந்துட்டேன்னு நீ கீழே விழுந்துட்ட, அவ்வளோதான். எனக்கு இப்படி ஆகிப்போச்சா ஆயிடுமே அப்படின்னு நினச்சா நீ ஆயிடும். சப்கான்ஷியஸ் மைண்ட் அப்படின்றது என்னன்னா ஒரு சூப்பர் கான்ஷியஸ் மைண்ட். சூப்பர், நீ சொன்ன கட்டளை அனைத்தும் நிறைவேற்றும் ஒரு பூதம், ஜினி ஜினி அப்படிம்பாங்க. புரிஞ்சுதா? ஒரு அற்புதமான ஒரு கருவி நம் வாழ்க்கையில் இந்த கடவுள் கொடுத்திருக்கிறார். அதன் மூலமாகத்தான் நாம் பிரபஞ்சத்தை அடைகிறோம். நினைக்கிறோம், நாடி நரம்பு வழியாக இங்கே சென்று ஆழ்மனம் சென்று ஆழ்மனதத்திலிருந்து பிரபஞ்சத்திற்கு செல்கிறது. நீ சொல்லிட்டே இருக்கணும். ரெப்புடேஷன் என்னன்னா, முதல்ல வந்து நான் அஃபர்மேஷன் எழுதும்போது நிறைய பேர் என்கிட்ட சொல்லிட்டு இருந்தாங்க, அம்மா அஃபர்மேஷன் எவ்வளோ தரம் எழுதணுமா, எத்தனை நாளைக்கு எழுதணுமா அப்படின்னு. நீ எழுத ஆரம்பிச்சிட்டேன்னா அது வந்து நீ சாப்பாடு சாப்பிட்ற மாதிரி, காலையில் டிஃபன் சாப்பிடணும், மத்தியானம் லஞ்சு சாப்பிடணும், நைட்டு டின்னர் சாப்பிடணும், 4 மணிக்கு காப்பி குடிக்கணும் அப்படின்னு ஒரு நம்ம உடம்பு அப்படி கேட்குது இல்லை, அந்த மாதிரி தான் எழுதுகிற அஃபர்மேஷனும் வரும். எழுத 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 ரிப்பீட் பண்ணி ரிப்பீட்டு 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 எழுதிக்கொண்டே இரு. என்ன வேண்டும் என்றாலும் எழுதிக்கோ. ஆனால் எழுதும்போது சொல்ல வேண்டிய வார்த்தை, என்னிடம் கிடைத்து விட்டது இப்போது, பிரபஞ்சத்துக்கு நன்றி. இப்போது ரொம்ப முக்கியம். நான் நாளைக்கு எனக்கு வந்துடும், 10ஆம் தேதி எனக்கு கிடைக்க போகுது அப்படிலாம் கிடையாது. இன்றைக்கு இந்த நொடியில் என்னிடம் இது இருக்கிறது. அதற்கான உணர்வுகளை உண்டாக்கி நீ சந்தோஷப்பட்டு அதனை வரவழைக்க வேண்டும். அப்படி வரவழைத்தால்தான், அப்படி பேசினால்தான், அப்படி அஃபர்மேஷன் எழுதினால்தான் உங்கள் தேவைகள் அனைத்தும் நிறைவேறும். கிடைக்காமே இருந்தது கிடையாதுங்க. நேற்று கூட ஒருத்தர் சொன்னார், அம்மா நீங்கள் சொன்ன 2 விஷயம் நடந்து 3வது விஷயம் நடக்கலைன்னு. முதல் 2 விஷயம் வந்து அவருக்கு சஸ்பென்ஷன் கேன்சல் ஆயிடுச்சு, அரியர்ஸ் வர வேண்டியிருந்த பணம் அது வந்துருச்சு. மூணாவது என் பொண்ணு கல்யாணம் சொன்னீங்க, சொன்னீங்களா உங்கள் பொண்ணு கல்யாணம்? நீங்கள் சொன்னீங்கம்மா அது ரெண்டையும் முடிச்சுட்டு வாங்க, மூணாவது நான் சொல்கிறேன்னு. அப்புறம் நான் அவருக்கு அந்த பொண்ணு கல்யாணத்துக்குள்ளே என்னெல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி எல்லாமே என்னத்தை சுற்றி வரும் தெரியுமா? நிஜமாகவே நடப்பதாக வாழ்க்கையின் ஒரு பகுதியாக அதை அனுபவிப்பதாக அந்த உணர்வுகளை ஊட்டி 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 தான் நாம் இதை வளர்த்து கொள்ளணும். அப்போ வளர்த்து கொள்ளும்போது தான் தானாக வரும் பணம், பதவி, பொருள், என்ன வேணும் உனக்கு, ப்ரமோஷன், பாஸ், எக்ஸாமினேஷனை பாஸ் பண்ணுறது அத்தனையும் உங்களுக்கு வந்துவிடும். அப்படி வந்துவிடும் பட்சத்தில் நீங்கள் அஃபர்மேஷன் எழுத வேண்டும். கண்டிப்பாக எழுதணும். அஃபர்மேஷன் எத்தனை நாளைக்கு எத்தனை தரம்லாம் கேட்காதீங்க. 55 தரம், 55 தரம், 55 தரம் உங்களுக்கு கிடைக்கும் வரை. கிடைத்தவுடன் சரி, ஒரு அம்மா சொன்னாங்க, நீங்கள் சொன்னீங்கம்மா என் பையனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னாங்க. ஓகே, ரொம்ப சந்தோஷம். என்ன பண்ணீங்க பிரபஞ்சத்துக்கு? பிரபஞ்சத்துக்கு கருணை காட்டணும். உனக்கு ஒரு விஷயம் நடந்ததா? நான் தான் சொன்னேன், அம்மா ஒரு 25 பேருக்கு வடை பாயசம் அதெல்லாம் கல்யாணம் பண்ணி 3 மாதம் ஆச்சு, நீ அதை செய்ய வேண்டாமா? என்னன்னா இப்போ அவங்க ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ளே ஏதோ பிரச்சனை, இப்போ அரசு புருஷா சண்டை வந்துட்டே இருக்கம்மா அப்படின்னாங்க. நீங்கள் அதை பாருங்கள், முதல்ல குலதெய்வத்தை வேண்டிக்கங்க. அடுத்தது என்ன செய்யணும்னா, உனக்கு ஒரு விஷயம் நல்லது நடந்ததா கருணை காட்டு. எப்படி நன்றி எழுத? பிரபஞ்சத்துக்கு உங்கள்கிட்ட இருந்து என்ன வேணும்? ஒன்றும் வேண்டாம். எல்லாம் வல்ல அந்த பிரபஞ்சத்துக்கு நீ யாரு கொடுக்கறதுக்கு? நீ செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான், கருணை காட்டு. எப்படி இந்த கல்யாணம் நடந்தால் அந்த அவங்ககிட்ட சொன்னேன், அம்மா வடை பாயசம் பருப்பு கூட்டு சாம்பார் ரசம் அப்பளம் ஒரு ஸ்வீட் எக்ஸ்ட்ரா எல்லாம் போட்டு சாப்பாடு கொண்டு போய் ஒரு 25 பேர் கொடுங்க அப்படின்னு சொன்னேன். உங்களுக்கு சம்பந்தம் இல்லாத வயிற்று பசியோடு இருப்பவர்களுக்கு சாப்பாடு கொடுங்கள். வேற ஏதாவது விஷயம் நடந்ததா எறும்புக்கு தீனி போடுங்கள், பசுவுக்கு கொடுங்கள், நாய்க்கு கொடுங்கள், ஆட்டுக்குட்டியை பார்க்குறீங்களா அதுக்கு ஏதாவது ஒரு தீவனம் கொடுங்க. என்னெல்லாம் ஜீவராசியை பார்க்குறீங்க, காக்காக்கு சாதம் வைங்க, பறவைகளுக்கு தானியம் போடுங்க. இதுதான் நீங்கள் கைமாறு செய்ய வேண்டியது. பணம் உங்களை நோக்கி வரும், பதவி உங்களை நோக்கி வரும், ப்ரொமோஷன் உங்களை நோக்கி வரும், வராத காசு உங்களை நோக்கி வரும். நீங்கள் அஃபர்மேஷன் சரியாக எழுத வேண்டும். எப்பவுமே இந்த வராத காசு கேட்கறவங்களுக்கு இதுதான் சொல்லுவேன். அவர்களை நான் அவர்கள் பேரை சொல்லி மன்னித்து விட்டேன், என் பணம் இப்போது கொடுத்து விட்டார்கள், இப்போது பிரபஞ்சத்துக்கு நன்றி. எல்லாரையுமே மன்னிச்சிடணும். ஏன்னா மன்னிச்சிட்டு மாத்திரம் மறந்துடுங்க. உங்கள் வாழ்க்கையில் தேவையில்லாத ஒரு அங்கமாக இருந்த இவர்களை மன்னித்து மறந்து விட வேண்டும். மறந்து விடணும். ஏன் சொல்றேன்னா, அவங்கள திரும்பி நினைச்சாதானே அவங்க செய்கிற விஷயம்லாம் நமக்கு வரும். அது ஒரு நெகட்டிவான எண்ணங்கள் நம்மளை சுற்றி வந்து கொண்டே இருக்கும். புரிந்ததா? எனவே நீங்கள் செய்ய வேண்டியது ரொம்ப சிம்பிள். எழுது அஃபர்மேஷன், ஃபீல் பண்ணு, உணர்வுகளை ஊட்டு, காலை மாலை ஈவினிங் எல்லா நேரமும் அதை நினச்சிக்கோங்க. அதே மாதிரி ஒரு தொழில் பண்ண ஆரம்பிக்கிறீங்கன்னா ரொம்ப கட்டமான ஒர்க் எடுக்காதீங்க. முதல்ல சிம்பிளாக ஆரம்பிங்க, மெதுவாக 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 சிம்பிளாக ஆரம்பிச்சிங்கன்னா ஒரு சின்ன அச்சீவ்மெண்ட் வரும், அதில் ஒரு சின்ன வெற்றி கிடைக்கும். அந்த வெற்றியை கொண்டு அடுத்த வெற்றி வரும், அதுக்கு அடுத்த வெற்றி வரும், அப்புறம் பெரிய விஷயம் பண்ணுங்களேன். புரிஞ்சுதா? அதே மாதிரி எப்பவும் சொல்லிக்கொள்ளுங்கள், நான் வெற்றியாளன், என்னால் முடியாதது எதுவுமே கிடையாது. நான் கடவுளாலும் பிரபஞ்சத்தாலும் ஆசீர்வதிக்கப்பட்டவன். நான் சிறந்த பணக்காரன், புத்திசாலி அப்படின்னு சொல்லுங்க. ஒரே ஒரு முறை சொல்லுங்க கண்ணாடியை பார்த்து. கண்ணாடி உங்கள் வாழ்க்கையில் மிக மிக பெரிய விஷயம் செய்யும். அதே மாதிரி தான் ஒரு பரிகாரம். இந்த ஒரு கண்ணாடி பாட்டில் எடுங்க, ஹார்லிக்ஸ் பாட்டிலோ ஏதோ ஒன்று எழுதிட்டு என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு பேப்பரில் எழுதுங்க, உங்களுக்கு என்ன வேணுமோ அதை எழுதி அந்த கண்ணாடி இதை சுற்றி ஒட்டிடுங்க. ஒட்டிட்டு, எனக்கு ஏன் சாதாரண பாட்டில் கேட்குறேன்னா, சாதாரண தண்ணி குடிக்கிற பாட்டிலாக இருந்தால் அதில் தண்ணி ஊற்றி வைங்க. அந்த தண்ணியை தினம் முதல் நாள் நைட்டு தண்ணி ஊற்றி வைக்கணும், மறுநாள் அப்படியே குடிச்சிடணும். என்னிடம் பணம் நிறைய இருக்கிறது, என்னிடம் பணம் நிறைய இருக்கிறது, இப்போது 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 சொல்லி அந்த தண்ணி குடிச்சுங்க. 200 ml, 200 ml பாட்டில் வச்சு, அது வளைஞ்சு கிழிஞ்சிருந்தால் கூட பரவாயில்ல, நீங்கள் ஒட்டுறீங்களே அது கரெக்டாக தமிழ் எழுதுங்க. நான் இப்போது செல்வ செழிப்புடன் இருக்கிறேன், பிரபஞ்சத்துக்கு நன்றி. அது எழுதி அதில் ஒட்டிட்டு அதை தண்ணியை குடிச்சிருங்க. ஸோ உங்கள் வாழ்க்கையில் பண பஞ்சமே இருக்காது. எப்போவுமே என்னால் முடியாது, என்னால் முடியுமா, என்னால் என் கையில் இல்லை அப்படிலாம் சொல்லாதீங்க. இருக்குது ஆனால் கொடுக்க முடியாது. நான் அப்படி தான், யாராவது காசு கேட்டாங்கன்னா இருக்குது சாரி என்னால் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி விட்ருவேன். இந்த மாதிரி தான் வாழ்க்கையை சந்தோஷமாக வைத்துக் கொள்ளுங்கள். இந்த வாழ்க்கையை ஒரே ஒரு முறை தான் வாழ போகிறோம். அந்த வாழ்கின்ற இந்த வாழ்க்கையை சந்தோஷமாக வச்சுக்கிறது என்ன நஷ்டம்? நாள் பூரா போராடுறோம். ஆனால் ஒரு 2 மணி நேரம் ஒரு நாள் உங்களுக்காக ஒதுக்கி உங்களுக்காக நீங்கள் வாழ்ந்து விடுங்கள். இனி ஒரு அழகான செய்தியோடு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன்.